அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபி தோழர் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லுவாங்க, என்னுடைய சமுதாயத்தை சார்ந்த எழுபதாயிரம் நபர்கள் எந்த விதமான கேள்வி கணக்குகளும் இல்லாமல் சொர்க்கத்துக்குள் நுழைவார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க, எந்த விதமான கேள்வி கணக்குகளும் கிடையாது. பிறிதொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறும் சொல்லியிருக்கிறாங்க, எந்த ஒரு நபர் மறுமை நாளில் அல்லாஹு தாலா துருவி துருவி விசாரிக்கிறானோ அந்த மனிதன் ஹலக்க அழிந்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட எந்த கேள்விகளும் இல்லாமல் ஒரு நபர் சொர்க்கத்தில் நுழையிறாங்கன்னு சொன்னால் அது எழுபதாயிரம் நபர்கள் என்று சொன்னால் அவர்கள் என்ன நன்மை செய்தார்கள்? அப்படிப்பட்ட அந்த பாக்கியவான்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவர்கள் மந்திரித்து பார்த்திருக்க மாட்டார்கள். அதே நேரத்தில் நல்ல நேரம், கெட்ட நேரம், ராகு காலம், அமாவாசை, அதே நேரம் நாட்கள், இது போன்று எந்த விதமான சூழ்நிலைகளும் சகனம் பார்த்திருக்க மாட்டார்கள். வாலா ரப்பியும் யதவக்கலுன். அவர்கள் வீடு வாங்குறதாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தை வாகனம் வாங்குறதாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் நல்ல காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, பிறர் செய் குறித்து கொடுக்கக்கூடிய அந்த நாள், நட்சத்திரம் இவைகள் மீது நம்பிக்கை கொள்ளாமல் இறைவன் மீதே முழுமையான நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸில் இவ்வாறும் சொல்லியிருக்கிறாங்க. நபி தோழர் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தொற்று நோய் என்பது கிடையாது, அதே நேரத்தில் சகுனம் என்பதும் கிடையாது, நற்குறி துர்க்குறி என்பதும் கிடையாது. ஆனால் சகுனங்கிறது மூணு விஷயத்தில் இருக்குது. அது என்ன மூணு விஷயம்? ஒன்று, பெண்களுடைய விஷயத்தில். எந்த வீட்டில் நல்லொழுக்கம் போதிக்கப்படவில்லையோ அந்த பெண்கள் மூலமாகத்தான் வாகனம் வாங்கக்கூடிய நேரத்திலும் சரி, வீடு கட்டக்கூடிய நேரத்திலும் சரி, திருமணத்திற்கு பத்திரிக்கை அடிக்கக்கூடிய நேரத்திலும் சரி, நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாமே பார்க்கறதுக்கு தூண்டப்படுகிறார்கள் ஆண்கள். அதனால் அவர்கள் மூலமாக சகுனம் ஏற்படும். ரெண்டாவதாக வீடு. நம்ம வீடு கட்டும்போதே யாரோ குறித்த நேரத்தில் தான் நம்ம தச்சு செய்ய ஆரம்பிக்கிறோம். யாரோ செய்யக்கூடிய அந்த சடங்குகளை வச்சு தான் நம்ம தச்சு செய்ய ஆரம்பிக்கிறோம். அந்த வீட்டினுடைய ஆரம்பமும் அதுதான். நம்ம அதில் தொழுகிறது கிடையாது, குர்ஆன் ஓதுறது கிடையாது. ஆக அந்த வீடும் சகுனமாக அமையும். மூன்றாவதாக வாகனம், தாப வாகனம். நம்ம வாகனம் வாங்குறதாக இருந்தாலும் வைக்கிறதாக இருந்தாலும் அதுலேயும் நம்ம சகுனம் பார்க்குறோம். எனவே அதன் மூலமாக கூட சகுனம் ஏற்படலாம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி.